Hey guys, welcome back to FCC French Fry. தொடர்ந்து இன்னும் 2 மாதத்துக்கு முழுக்க Christmas and New Year recipes தான். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது ஒரு கேக். ஆனால் இது மில்லட் கேக், அதாவது குரக்கனை வச்சு செய்யக்கூடிய ஒரு கேக். உனக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலைன்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு கேட்குது. பட் எத்தனையோ பேஷண்ட்ஸ் இருக்கினம் இந்த இனிப்பு பண்டங்களை தொட்டு மட்டும் பார்க்குறவ. ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்காக தான் இந்த வீடியோ. இதுக்கும் உங்களோட ஆதரவை தருவீங்கன்னு நம்பி தொடங்குறேன். இதுக்கு எங்களுக்கு 4 முட்டை தேவை. 4 முட்டையையும் வெள்ளைக்கரு புரிம்பா மஞ்சக்கரு புரிம்பா பிரிச்செடுக்கணும். இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு வேலை. இதில் நாங்கள் வந்துட்டோம்னு சொன்னால் இந்த கேக் இல்லை, எந்த கேக்காக இருந்தாலும் பஞ்சு மாதிரி வரும். அதுக்கு நான் 100% கேரண்டி தருவேன். பிரித்த முட்டையில் சாதுவாக நுரை கட்டுற அளவுக்கு ஒரு ஸ்லோ ஸ்பீடில் அடிச்செடுக்கணும். முதலாவது கொஞ்சம் நுரை எழும்பினா பிறகு இதுக்கு 250 கிராம் நான் சீனி எடுக்கிறேன், ப்ரௌன் சுகர். இதை நான் இதில் ரெஜிஸ்டர் பண்ணுறேன். ஒயிட் சுகர் எடுக்கையில் 250 கிராம் ப்ரௌன் சுகர். அதில் வந்து ஸ்வீட்னஸ் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் கேக் சாப்பிடக்குள்ள ஸ்வீட்னஸ் குறைவுன்ற விஷயமே தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக மூண்டா அல்லது நாலாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும் சீனியை. சேர்த்துட்டு எனக்கு சரியாக இந்த டெக்ஸ்சர் வாரத்துக்கு 10 நிமிஷம் எடுத்தது. சரியாக எக்ஸாக்டாக 10 நிமிஷம். நாங்கள் யூஸ் பண்ணுற மெஷினரியை பொறுத்து டைம் வேறுபடும். டெக்ஸ்சர் இதே மாதிரி இருக்கணும். இப்படி இருந்துட்டு தாண்டா எந்த மாவுலேயும் நாங்கள் கேக் அடிச்சிடலாம். குரக்கனை நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதில் சீனி ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணிக்கிறேன், ஹெல்தி. மில்லட்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணுறோம், ஹெல்தி. இப்படி ஹெல்தியான விஷயங்கள் சேர்க்கைக்குள்ள சுகர் இருக்கிறவ ஏரா, அதாவது டயபெட்டிஸ் இருக்கிற ஏரா இருந்தாலும் துணிஞ்சு சாப்பிடலாம். இதால் அவ்வளவா சுகர் ஏறாது. ஏறவே ஏறாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அவ்வளவு ஹையாக ஒரு பட்டர் கேக் சாப்பிட்ற அளவுக்கான சுகர் இதில் ஏறாது. இப்போ டெக்ஸ்சர் இப்படி தான் இருக்கணும். நாங்கள் இழுத்து விட்டால் அப்படியே இருக்கு பாருங்கள், விழவே இல்லை. இதுதான் டெக்ஸ்சர். இப்படி இருக்கணும், க்ரீம் மாதிரி இருக்கணும். நீங்கள் இந்த சட்டியை அப்படியே கவிட்டு பிடிச்சிங்கன்னு சொன்னால் சட்டியிலேருந்து அச்சக்கக்கூடாது, அசையவே கூடாது. அப்படியே அப்படியே அப்பி பிடிச்ச மாதிரி இருக்கணும், க்ரீம் மாதிரி. இப்போ நான் குரக்கன் எடுக்கிறேன். 250 கிராம் குரக்கன். குரக்கன் தன்மை தெரியும் உங்களுக்கு, அது கொஞ்சம் ஹார்டான மா. குரக்கன் தானியத்தை நாங்கள் ஊற வைக்கிறதாலே 8 தொடக்கம் 10 மணித்தியாலம் ஊற வைக்கணும், அது சாஃப்டாக வாரத்துக்கு. அதோட 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு பேக்கிங் பவுடர், கொஞ்சம் போல் ஒரு அரை டீஸ்பூன் வைங்களேன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இதை நல்லா அரிச்செடுக்கணும். எல்லா மாவோடையும் இது சேர. இதில் நான் பட்டர் யூஸ் பண்ணல, 250 ml எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். எண்ணெய்க்கும் பட்டருக்கும் வித்தியாசம் இருக்குது. 250 ml எண்ணெய் குவான்டிட்டியில் குறைவு. அதே 250 கிராம் பட்டரை நீங்கள் உருக்கினீங்கன்னு சொன்னால் அதோட குவான்டிட்டி அதிகம். இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு சேர்த்து எடுத்துகிட்டு நாங்கள் புரிம்பா எடுத்து வச்ச எக் யோக் மஞ்சக்கருவையும் சேர்த்து அடிக்கணும். இப்போ குரக்கன்ற தன்மை என்ன, அவ்வளவு தண்ணியையும் இழுத்து பிடிச்சிடும், புட்டு மாதிரி இருக்கும். எக்ஸாக்டாக நீங்கள் அடிக்கல. குரக்கன் மாவின்ற மணம் போகணும்னு சொன்னால் நாங்கள் சேர்க்கிற எசன்ஸ் கொஞ்சம் கூடவாக இருக்க வேணும். 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறோம். ரோஸ் வாட்டர் சேர்க்கலாம் உங்களுக்கு விருப்பம் வேண்டாம். இதில் இதன் தண்ணித்தன்மைக்கு எங்களுக்கு அரை கப் பால் தேவைப்பட்டது.
இந்த மாதிரி டெக்ஸ்சர் இருக்கணும். அப்படியே குளு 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 குளுன்னு ஓட வேணும். அதுக்காக ஆக தண்ணியாக இருக்கக்கூடாது. பதம் என்னன்றதை கொஞ்சம் கவனமாக பாருங்க. நான் அடித்து வச்ச முட்டையை பாருங்க, நான் உங்களுக்கு காட்டிட்டேன். அரைக்கவே இல்லை, இந்த மாதிரி அடிக்க வேணும். இதை ரெண்டாக பிரித்து சேர்க்க வேணும். கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடுன்னு சொல்லுவினம். அப்படி மடித்து மடித்து குழைக்க வேணும். மென்மையாக குழைக்கணும், அதுதான் விஷயம். நுரையெல்லாம் போக குழைச்சிட்டிங்கன்னு சொன்னால் கேக் பொங்கவே பொங்காது. மெல்லமாக குழைக்கணும். இந்த மாதிரி கலரில் வரும். நான் இன்றைக்கு one day use and throw cake tray தான் எடுத்திருக்கிறேன். இதுக்கு நான் பட்டர் யூஸ் பண்ணல, ஆயில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த லிக்விடை முக்கா திட்டம் ஊற்றுறேன். முழுக்க அரைவாசியும் ஊற்ற வேண்டாம், ஆக விளிம்போடையும் ஊற்றாதீங்க. முக்கா திட்டம் ஊற்றினா காணும். மிச்சத்தை நான் ஒரு சின்ன பேனில் போட்டு பேக் பண்ணினேன். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக வந்தது. 180 டிகிரி செல்சியஸில் பேக் பண்ணணும். சரியாக 45 நிமிஷம். நான் ஒரு ப்ரௌனி பேட்டர்னில் ஒன்று பேக் பண்ணினேன். பட் அது எனக்கு ப்ரௌனியாக வரல, அதுவும் கேக்காக தான் வந்தது. கேக் சரியாக பேக் ஆகி வர 45 நிமிஷம் எடுத்தது. எடுத்த உடனே சூடாக வெட்டக்கூடாது, ஆற வேணும். மறக்காமல் டேப் பண்ணுங்க, பபிள்ஸ் வெளியில் வரும். வெளியில் வந்த பபிள்ஸ் உடைஞ்சிரும். நீங்கள் குச்சியை வச்சு சுற்றி விட்டிங்கன்னா கூட அந்த பபிள்ஸ் வெளியில் வந்துடும். 40 டு 45 நிமிஷம், எனக்கு எக்ஸாக்ட் 45 நிமிஷம் எடுத்தது. கூல் டவுன் பண்ணிவிட்டு கட் பண்ணி காட்டுறேன். நான் ஒரு அலங்காரத்துக்காக வேண்டி தான் மேலே சின்ன ஐஸு கொட்டு போட்டேன் நான். பட் அது இம்பார்ட்டன்ட் இல்லை. உங்களுக்கு இனிப்பு வந்து நல்ல தித்திப்பாக வேணுமென்று சொன்னால் நீங்கள் ஒயிட் சுகர் 250 கிராம் யூஸ் பண்ணுங்க. பட் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இதுதான் நான் ப்ரௌனியாக செய்தது. அதுவும் கேக்காக தான் வந்தது. ப்ரௌனி டெக்ஸ்சர் இல்லை இது, இது ஜஸ்ட் கேக் ஷேப் வைஸ் ஒரு ப்ரௌனி மாதிரி. ஸோ ஹெல்த்தியாக சாப்பிடுவோம். இந்த கிறிஸ்மஸுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கோ, எல்லாரும் கொடுங்கோ, ஹெல்த்தியானது. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Until then, bye.